இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிருங்க, கூடவே பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. நாங்க அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல தெரிய வரும். என்னைக்கான தமிழ் சினிமா நியூஸ் அப்டேட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, thalapathy விஜயனுடைய sarkar படம் வரக்கூடிய தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக போகுது. எல்லா ஒர்க்ஸும் பயங்கர மும்முரம் போயிட்டு இருக்கு. கடந்த வாரத்திலிருந்தே sarkar படத்தினுடைய அப்டேட்ஸ் தொடர்ந்து வரப்போகுது. அதுக்கான அப்டேட்ஸ்லாம் கொடுத்துட்டே தான் இருக்காங்க ப்ரொடக்ஷன் கம்பெனி சார்பில். சன் பிக்சர்ஸ்ல இருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. செப்டம்பர் 24 sarkar படத்துடைய சிங்கிள் ட்ராக் ரிலீஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏஆர் ரஹ்மான் சார் மியூசிக்ல அந்த சிங்கிள் ட்ராக் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த 24 வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் எல்லாம் இப்போ ஏதாவது அப்டேட் கொடுங்க ப்ளீஸ், எங்களால் வெயிட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சன் பிக்சர்ஸ் ஒரு பக்கம், ஏஆர் முருகதாஸ் ஒரு பக்கம், அதுக்கப்புறம் ரிலீக்ஸ் விவேக் ஒரு பக்கம் தொந்தரவு பண்ணிட்டே இருக்காங்க. இதற்கு பாடலாசிரியர் விவேக் அவர்கள் மனம் இறங்கி, சரி இருங்கப்பா, அந்த பாடலுடைய ஏதாவது ஒரு சில வரிகளை ரிலீஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சன் பிக்சர்ஸ் பெர்மிஷன் வாங்கி அதுக்கு ஏதாவது சில பல முடிவுகள்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அந்த பாடலுடைய ரிலீக்ஸ் ஏதாவது ரிலீஸ் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு. இதனை அடுத்து நம்ம எல்லாரும் ஆர்வமா இன்னொரு விஷயத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். என்ன அப்படின்னா, அக்டோபர் 2 sarkar படத்தினுடைய பிரம்மாண்டமான ஆடியோ லான்ச் நடக்க போகுது. எங்க நடக்க போகுதுன்னா சென்னையில இருக்கக்கூடிய நேரு விளையாட்டு அரங்கத்துல தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த இடத்துல சேஞ்சஸ் ஆயிருக்கு. எங்க நடக்க போகுது அப்படின்னா தாம்பரத்துல இருக்கக்கூடிய ராகவேந்திரா கன்வென்ஷன் சென்டர்ல தான் நடக்க போதா. ஸோ இந்த ஆடியோ லான்ச்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நம்மளுடைய தலைவர் பார்ட்டிசிபேட் பண்ணுவாரு அப்படின்ற ஒரு அப்டேட்டும் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அக்டோபர் 2 அந்த பிரம்மாண்டமான ஆடியோ லான்ச்ல என்னென்ன நல்ல சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம். கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம kalakkal cinemaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.